என்னாடி வேணும் இங்கே இருங்க இவளுக்கு செங்கமலை வேணுமா அது எங்கே தூக்கிட்டு போய் அப்புறம் மன்னார் கொந்த அளிக்கும் பார்த்துக்க செங்கமலத்தை வாங்கி கொடுங்களா ஏய் மன்னார் கொந்த அளிக்கும் நாங்கள் வந்து மன்னார்குடைய பெரிய கோயில் போகிறோம் இந்த வீடு எண்டு வரையும் பாருங்கள் காலையை போகிறேன் சேரீல இருக்கா நானும் ட்ரெடிஷ்னலாக அப்படியே சரி நான் வேட்டி மட்டும் தான் கட்டல வேட்டி கட்டினா வந்து விழுந்துருங்க எனக்கு அதனால நான் வேட்டி கட்டலை கோயில் கோயிலில் அன்னதானம் போடுவாங்க இது சாம்பார் சா சாப்பிட்டு வரும் என்ன பேங்கிற நல்லா இருக்கும் டி செங்கமலம் ஏனைய பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இருந்தா என் வண்டியில போனான் பட் வந்து என் வண்டி அவளால் சேரி கட்டியிருக்காளா ஏற முடியாது அவளால் ஏன்னா இதால சேரி கட்டி நடக்க முடியல இதுல எங்க ஏறதுக்கு செங்கமலம்லாம் கொடுக்க மாட்டாங்கடி நீ லூசு மாரி வராத ஏனைய கேட்கறாங்க ஹலோ நண்பா நம்பி இஸ்லாம் இருக்கீங்க நான் ரொம்பவே நலம் இப்போ நாங்கள் வந்து மன்னாரோடி பெரிய கோயில் போகிறோம் இந்த வீடு எண்டு வரையும் பாருங்கள் இப்போ வந்து மோட்டோ விழாக்கில் மோட்டோ விளாக் போக போகிறோம் அப்புறம் வந்து தக்காளி பிறகு சேரியில் இருக்கா நானும் ட்ரெடிஷ்னலாக அப்படியே சரி நான் வேட்டி மட்டும் தான் கட்டல வேட்டி கட்டினா வந்து விழுந்துருங்க எனக்கு அதனால நான் வேட்டி கட்டலை இப்போ வந்து நான் கோயிலுக்கு போகிறேன் வீடு ரெண்டு வரையும் பாருங்க மண்ணா கூட்டி செங்கம்பளம் ஏனையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வரப்போகிறோம் அப்புறம் சாமி கும்பிட்டு வர போகிறோம் மோட்டோ விளக்கில் பார்க்கலாம் ஓகே பாய் போ இந்த எடுத்துட்டேன் ஓகே நான் கிளம்ப போறோம் அம்மா போயிட்டு வரேன் சீக்கிரமா கோயில் அன்னதானம் போடுவாங்க இது சாம்பார் சாதம் சாப்பிட்டு வருவோம் என்ன பேங்குற நல்லா இருக்குண்டி எப்பவுமே சாப்பாடு போடுவாங்க மத்தியானம் போகிறோங்க நாங்க மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு நான் போயிட்டேன் தக்காளியை ஃபஸ்ட் டைம் அழைச்சிட்டு போகிறேன் இவ தான் போகணும் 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 செங்கம்லாம் ஏனே பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இருந்தான் என் வண்டியில் போனான் பட் வந்து என் வண்டி அவளால் சேரி கட்டியிருக்காளா ஏற முடியாது அவளால் ஏன்னா இதாலே சேரீ கட்டிட்டு நடக்க முடியல இதில் எங்கே ஏறுறதுக்கு ஏறுடி நீ வாடி என் ஓகே வண்டியில் செல்ஃபு வேறு கிடையாது தாண்டி கடுப்பு ரெண்டு சைடு எப்படி உட்கார் அறிவு இல்லையா டைம் இல்லை நாங்கள் பைக்ல போறோம் அவள் சேரீ கட்டி அப்பா ஓகே ஏன்னா கோவிலுக்கு போகணும் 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 போன்ட்டு இவ சொல்லிக்கிட்டே இருக்கா ரொம்ப நாள் அழைச்சிட்டு போக மாட்டேறான் கல்யாணம் பண்ணி கூட படத்துக்கூட அழைச்சிட்டு போக மாட்டான் அப்படின்னு இதே பசங்க விடனா ஊர் சுற்றுறான் அவன் அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்டா எங்கள் அப்பாட்டை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க வெளிநாட்டு ஃபோன் அடித்து எங்கள் அப்பாட்டை சொல்கிறாள் என் அண்ணன் திட்டுறான் வெளிநாட்டில் இருந்துட்டு அழைச்சிட்டு போயிட்டு வாடா எங்கேயாது அப்படின்ட்டு அதனாலதான் தான் இப்போ பெரிய கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியது தான் ஏன்னா ஃபர்ஸ்ட் விழாவே மன்னார்குடியாக தான் இருக்கணும் ஏன்னா அது எங்கள் ஊரில் மண்ணை எங்கள் சொர்க்கம் என்னதான் தான் இருந்தாலும் அவன் ஊர் அவனுக்கு தானே நான் கோட்டூர் தான் பட் பக்கத்தில் பெரிய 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 ஊர்னால் மன்னார்குடி அப்புறம் இங்கே திருத்தரப்பூண்டி கோட்டூர் நடுவில் இருக்குது இப்போ மன்னார்குடி போயிட்டு செங்கம்மலை ஏன அப்புறம் சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாமி த தரிசனம் பண்ணிவிட்டு வர வேண்டியதுதான் எனக்கு நான் வந்து சாமி பக்தனா ரொம்ப கிடையாது சாமி எப்படி கும்பிடணும் கூட எனக்கு தெரியாது பட் வந்து ஓகே அவ்வளோதான் எனக்கு என்னென்னா வச்சு சாமி கும்பிட்ணும் அதெல்லாம் தெரியாது தக்காளி ஆனால் பயங்கரமாக சாமி கும்பிடுவாங்க என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு அவள் பண்ணுவாள் அதனால் இப்போ போயிட்டு சாமி கும்பிட்டு வர வேண்டியதுதான் ஓகே புதுசாக பார்க்குற இருந்தால் லைக் பண்ணிட்டு பாருங்கள் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும் சேலை அடி உட்காரதில்லையே உளுந்திரா அடி வலிக்கிட்டு ஐயோ ஆடாத ஆடாத சொல்லிட்டேன் ஒழுங்காவுக்காரே சாரி சரி பண்ணிக்க சிரிக்காதே என்னடி சிரிக்கிற வழுக்க வழுக்கையா நீ வழுக்கிட்டு விழுந்துடாத ஐயோ ஐயோ இவ்வளோ அழைச்சிட்டு போக முடியலங்க என்னால சேரீ கட்டிட்டு வலிக்கிட்டு விழுவுறாளாம் என்ன நான் சொல்றா பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு வராயா ஓகே அப்புறம் வந்து பைக்கு பைக் எடுக்க போகிறேன் ஆல்ரெடி சொல்லிட்டேன் கவாஸ்கி சார் நைன் ஹண்ட்ரட் பைக் எடுக்க போகிறேங்க கண்டிப்பாக நான் மீட்டப் வைக்கிறேன் மீட்டப்னு சொல்ல முடியாது வாங்க என்னை பிடிச்சிருந்தால் வாங்க நம்ம பைக் எடுக்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருமே வச்சு தான் எடுக்கணுட்டு எனக்கு ஒரு ஆசை ஏன்னா நிறையா யூடியூபர்ஸ் வந்து பைக்கெலாம் எடுக்கிறாங்க யார் இன்னும் நம்ம பைக் எடுக்காமல் இருக்கும் சொல்லுங்கள் என்கிட்ட இருக்குது சிரிக்கா எடி உளுந்துடமாட்டேன் இன்னைக்கு பிடிச்சிக்கடி இங்கே பிடிச்சிக்க பிடி சும்மா ஆ அப்படி பிடிச்சிட்டு உட்காந்துக்க இவளுக்கு உட்கார தெரிய மாட்டேன் சிரிச்சுட்டே வரா ஒழுங்காதான் உட்காந்துருக்க ஏ சிரிக்கா எனக்கு வேற சிரிப்பு வருது அதாங்க நான் கண்டிப்பா நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய என்ன உழம்புறேன் அதான் யூடியூபர் வந்து பைக் எடுக்கிறாங்க நம்ம ஏன் இன்னும் பைக் எடுக்காமல் இருக்கோம் நம்ம அதனால் கவாசிக்குது எனக்கு ரொம்ப க்ரஷுங்க நான் ஃபஸ்ட்டு வந்து டியூக்காக தான் எனக்கு தான் டியூக் பைக்னால் அவ்வளோ உயிர் எந்த மாடல்னால் ரெண்டாயிரத்து பதினஞ்சு மாடல் இந்த மாஸ் படத்தில் சூர்யா கூட அந்த ஒரு சீனில் கூட காட்டுவாங்கள்ல அந்த பைக்கு தாங்க ஃபஸ்ட்டு எனக்கு க்ரஷ்ஷு அதுக்கப்புறம் அந்த பைக்கு தான் நிப்பாட்டிட்டாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நெல்லாம் அந்த பைக்கு நிப்பாட்டிட்டாங்க வே டியூக் மாடல் தான் மாற்றிட்டாங்களே அதனால் எனக்கு வந்து கேடிஎம் ஓகே இந்த கேடிஎம்ஆதுன்னு இருந்துச்சுன்னு இந்த பைக்கை எடுத்தேன் அதுவும் நான் எடுக்கலை எங்கள் அம்மா தான் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க ஏன்னா நானும் ஊதாரி அழுது பிடிச்சி நான் எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பைக்கை வாங்கினேங்க ஆனால் பட்டு இப்போ அந்த பைக்கு நமக்கு வந்துட்டு ஆறு இப்போ ஆனால் நான் வந்து இப்போ என்னோடனா எனக்கு வந்து இந்த பைக் எடுத்தே ஆகணும் கவாசிட்டி அதே முடிவுல நான் வந்து அமௌண்ட் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் தக்காளியும் சேர்த்துக்கிட்டு இருக்கா எடுக்கும் நினச்சா எடுத்துருக்கலாம் எங்கள் அம்மாட்ட அழுது பிடிச்சி எங்கள் என் அண்ணன் ஏன்னா ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்காங்க எடுத்துருக்கலாம் அழுது பிடிச்சா வாங்கி கொடுத்துருப்பாங்க பட் வந்து நானாக சொந்தமாக எடுக்கணும் நானும் தக்காளியும் காசு சேர்த்து எடுக்கணுன்ட்டு தாங்க நான் வந்து ஓகே நான் அந்த ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரமோஷன் பண்ணுறேன் நான் இன்ஸ்டாகிராமில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இருக்கேன் எங்க காசு சேர்த்து நான் எடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க வேலைக்கு ஏன் போகலை வேலைக்கு போகலான்ட்டு நான் வந்து வேலைக்கு கண்டிப்பாக வேலைக்குலாம் நான் இங்கேருந்து நான் வேலை எங்கள் அப்பா கூப்பிட்றாரு ஃபாரின் கிளம்புறான்ட்டு அதெல்லாம் அந்த கல்யாணம் ஆகிட்டா இன்னும் ரெண்டு வருஷத்தில் நான் ஃபாரின் கிளம்பிடுவேன் அது வரைக்கும் நான் இந்த மாரி தான் ஏதாவது வீடியோ பண்ணிக்கிட்டு தக்காளியோட அட்டை அடிச்சுட்டு இருக்கலாம் தான் நான் அதனால தான் இப்படி இருக்கேன் ரெண்டு வருஷத்தில் நான் ஃபாரின் கிளம்பிடுவேன் அப்போயும் அங்கே போயிட்டு நான் வீடியோ பண்ணுவேன் யாரும் இது பண்ணாதீங்க ரெண்டு வருஷம் கூட இந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக கிளம்பிடுவேன் ஓகே புதுசாக பார்க்குறேங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உங்கள் சப்ஸ்கிரைபர் முக்கியமாக தேவை ஏன்னா இன்னும் நிறைய அப்டேட்டு வீடியோ நிறையா இருக்குது ஓகே மன்னாடி போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம் ஒரு வழியா கீழே பழம் வந்தாச்சுங்க இப்படி போய்டுவோம் குறுக்கே போய்டுவோம் எம்மே இப்படியே போனால் ஈஸியாகவே இடலாம் எதுக்கு சுற்றி தீட்டு போயிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு எந்த ஒரு கோயில் போகலான்னு சொல்லுங்கள் என்னென்னா டெல்டா பகுதியில் இந்த சுற்றி தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இந்த மாரி உள்ளது எந்த கோயில் நீங்களே சொல்லுங்கள் கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு அங்கேயே ஒரு எடுத்து வீடியோ போடுறோம் அடுத்த சினிமாவுக்கு தாங்க கூட்டிகிட்டு போக சொல்கிறா விஜய் படத்துக்கு அது எவ்வளோ கூட்டமாக இருக்கும் இவ்வளோ அழைச்சிக்கிட்டு இவ்வளோ விஜய் பைத்தியங்க நானும் தான் விஜய் பைத்தியம் விஜய்னா போதும் விஜய் எந்த மாரி ட்ரெஸ் எடுக்கிறதோ அந்த மாரி எடுத்துடுவாங்க என்னாலலாம் எடுத்துகிட்டு படத்துக்கு போகிறது இப்போ தான் அது மாரி பண்ணுறது இல்லை எம்எலாம் சினிமாவுக்கு கூப்பிட்டுட்டு அழைச்சிட்டு போடா அழைச்சிட்டு போடாங்கிறா அது வேற கூட்டமாக இருக்குது நான் போகிறப்பெல்லாம் அன்றைக்கே எனக்கே டிக்கெட் கிடைக்கல இப்போ கிடைக்கும் பட் இன்னும் கொஞ்சம் குறையட்டும் கூட்டம் அப்பா வச்சுட்டு போகலாம் தான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன் சினிமா போனால் சாந்தி தேட்டர் தான் போகணும் அதுதான் நல்லா இருக்கும் திட்ட ஏஎம்லையும் ஓடுது அப்பா கையெல்லாம் வலிக்குதுங்க இவ வேற சோல்டரில் கையை போட்டு அமைக்கியோ ஐயோயோ கிள்ளி எடுத்துட்டா தஞ்சாவூர் பெரிய கோயில்தான் போகணும் போனால் அங்கே போய்ட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் கண்டிப்பாக அங்கேயும் போகணும் அவுட் ஷூட் எடுக்கணும் எடுக்கணுமாங்க ஃபோட்டோ ஏன்னா கல்யாணத்துக்கு அது ஃப்ரீயாக தரேன்னாங்க அதான் எங்கே எந்த இடம் நல்லா இருக்கும் அது கமெண்ட் பண்ணுங்கள் நானும் தெரிஞ்சுக்கிறேன் நல்லா ஃபோட்டோ எப்படின்னா ஒரு நேச்சுரலான இடம் எப்படி சொல்கிறது பியூட்டிஃபுல்லான இடம் அந்தமாரி இடம் இருந்தால் சொல்லுங்கள் கண்டிப்பாக இல்லை என் பைக்காக இருந்தால் நேரம் போயிருப்பேங்க கோயிலுக்கு போயிட்டு நிறையா ஏனையை பார்த்துருப்போம் செங்கமலத்தை இந்த பைக்கு உருட்டி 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 கொண்டு வராங்க எங்கள் டேடி பைக்கு என்ன பண்ணுறது வேகமாக போனால் அவர் திட்டுவார் ஏன்னா இவ்வளோ ஸ்பீடில் போகிற அப்படின்ட்டு வீடியோ பார்த்துட்டு இல்லை என் பைக்குன்னா திட்டுவாங்க தான் என் பைக் இருந்தாலும் நேராக திட்டுவார் இருந்தாலும் அவங்க பைக்கில் வேகமாக போனால் ஏன்னா அது அறுபதுலேயே மெயின்டைன் பண்ண சொன்னாங்க நான் அறுபதை தாண்டலை இன்னும் அன்னைக்கு வேகமா போயிட்ட பாரு அதுக்கு என்ன திட்டு திட்டுறாங்க தெலுங்குவான்னு கம்மன்ல ஆமா ப்ரோ நானும் தெலுங்கு ஐ ஆந்திராக்காரங்க பூங்காவா பூங்கா பார்த்தது இல்லாத மாதிரி பூங்கான்னு பாருங்க இப்போ மும்பையில் இருந்து ஓவரா தான் பண்றா அங்க இருந்தாவதானே வேற எவரோடய டேட் ஆஃப் பர்த் அது என்னது இந்த என்னது பிறந்த சான்றிதழா பிறப்பு சான்றிதழ் டேட் ஆஃப் பர்த் சான்றிதழ் தான் தான் அது பார்க்குறேன் எல்லாமே ஹிந்தியில் இருக்குது எவ்வளோ மகாராஷ்ட்ராவில் அந்த லாங்குவேஜில் இருக்குதுங்க அப்போ அதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க என்ன மகாராஷ்டிரா என்ன ஹிந்தி பொண்ணு அழைச்சிட்டுருந்தீங்களா அப்படின்னு யார் யார் மன்னார்குடி அவ்வளோங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் நிறையா பேர் மன்னார்குடியிலேருந்து என் வீடியோ பார்க்குறீங்க இப்ப எத்தனை பேர் பார்த்துட்டு வர போறாங்க தெரியல கோயில்ல கோயிலுக்குள்ள எடுக்க முடியுமான்னு தெரியல பட் நாங்க ஏனைய காட்டுவோங்க செங்கமலத்தை செல்லாக்குட்டி ஓகே கோயிலுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்கண்ணா தேட்டர்ல எவ்வளோ கூட்டம் எவ்வளோ வண்டி கிடக்குன்ட்டு மணி பதினொன்று தான் ஆகுது பதினொன்று கூட ஆகலை பதினொன்னுனா பத்திரையான்னு தெரில இப்போயே தேட்டரை பாருங்க நான் கூட்டத்தை அப்புறம் நான் எங்கே அழைச்சிட்டு வர்றது இவ்வளோ சொல்லுங்க பாருங்க இவ்வளோ கார் உள்ள கிடக்கு தெரியுதா ஏன் இவ்வளோ கூட்டத்தில் கூட்டிட்டு போறேன்டி உன்னையே இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் பைக்கு ஏப்பா ஏகப்பட்ட பைக் கிடக்குங்க உள்ள ஆமாண்டி உன்னை அழைச்சிட்டு போனால் மட்டும் கூட்டமாக இருக்கும் கோயில் வந்தாச்சு ஃபேவரட் கடை ஆமா ஃபேவரட் கடையா பின்னாடி ருசியா இருக்கும் அங்கே சாப்பாடு அவ்வளோதான் ஃபேவரட் கடைலாம் நமக்கு எதுவும் கிடையாதுங்க ஒரு வழியாக கோயில் என்று அவரம் இது ஹிஸ்டரி நமக்கு தெரியாது பட்டு கோயிலை காணுமா உள்ளே போகணுடி இன்னைக்கு கோயில் கூட்டமாக தான் இருக்கும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை என்னது எல்லாம் காலேஜ் அடிச்சு கட்ட அடிச்சிட்டு வராங்க பசங்க எல்லா பசங்க காலேஜ் கட்டடிச்சுட்டு வராங்க அடி இறங்கு பார்த்து கோயில் பார்த்துட்டியா போலாமா வேறு வண்டியில் நல்லா இருக்கா மாஸ்க் கைட்டு மாஸ்க் போட்டிருக்க அங்கேருந்து வரப்போ போட சொன்ன ஆரம்ப வச்சுட்டா ஆடா சத்தாதடி ரூசு மேரி மெண்டலு வேறு கோயிலுக்கு பார்த்துட்டீங்கள பெயிண்ட் அடிக்கிறாங்க போய் அடிக்கிறியா போமா வா என்ன வச்சுருக்கே ஃபஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட் கொண்டு வந்தேன் எனக்கு போகிறப்போ வாங்கி கொடுக்குறதுக்கு பரவாயில்ல நிறையா கொண்டு வந்திருக்கியே ஓகே அடுத்த செகண்ட் பார்ட் வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் லவ் யூ ஆல் டேக் கே பாய் அடுத்த வீடியோ வரும் பாருங்கள்